வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. கொடுமுடி திருப்புகழ். இருவினை பிறவி கடல் மூழ்கி, இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே. இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே. திருவருட்கருணை பிரபையாலே, திருவருட்கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேனோ. திருவருட்கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேனோ. அரியயற் கரிதற் கரியானே அடியவர் கெளியர் புதனேயா. அரியயற் கரிதற் கரியானே அடியவர் கெளியர் புதனேயா. குருவென சிவனுக்கருள் போதா, குருவென சிவனுக்கருள் போதா கொடுமுடி குமரப் பெருமாளே, கொடுமுடி குமரப் பெருமாளே.